ஏதோ சுகம் உள்ளூருதே, ஏனோ மனம் தள்ளாடுதே. ஏதோ சுகம் உள்ளூருதே, ஏனோ மனம் தள்ளாடுதே. விரல்கள் தொடவா, விருந்தை பெறவா, மார்போடு கண்கள் மூடவா.
ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. இன்றைக்கி சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி சண்டேன்றதுனால மந்தி பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு அதுக்கு மசாலா ஒன்று அரைக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு தான் எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ இது வந்து 1 கேஜிக்கு தேவைப்படுற மசாலாஸ்க்கான பொருள் மட்டும்தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதோட டீட்டெயில் ரெசிபிஸ், இந்த கரம் மசாலாவோட ரெசிபிஸ் வந்து நம்மளோட சேனலில் இருக்குது. கரம் மசாலாவும் சொல்லலாம், இல்லை மந்தி மசாலா சொல்லலாம். ஸோ நான்வெஜ்னாலே நீங்கள் சமைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு மசாலா நீங்கள் பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது ஒன்று போட்டாலே போதும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நானுமே அதான் அப்பப்போ இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கிறது. ஸோ இதை யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி நம்ம வந்து மந்தி செய்ய போகிறோம். மந்தியோட ரெசிபியும் கூட நம்மளோட சேனலில் போட்டிருக்கேன். அண்ட் எப்படி ப்ராப்பராக ஒரு அரேபியன் ஸ்டைலில் மந்தி பண்ணுறது அப்படின்றது நம்ம சேனலில் டீட்டெயிலாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க நம்மளோட சேனலை செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் காசு கொடுத்து கடையில் வாங்கி சாப்பிடணுன்னு அவசியமே இல்லை. உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ இந்த ஒரு மசாலா இருந்தால் போதும், நம்ம செஞ்சு சாப்பிட்றலாம். அப்புறம் மந்திக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மசாலா, இந்த மாதிரி ஒரே ஒரு ட்ரை லெமனு, அப்புறம் சிக்கன் ஸ்டாக்கு. ஸோ இதுதான் நம்மளுக்கு வந்து மோஸ்ட்லி தேவைப்படும். நம்ம ஊரில் இந்த ட்ரை லெமன் அந்த சிக்கன் ஸ்டாக்லாம் வந்து மோஸ்ட்லி கடைங்கள் அவைலபிளாக இல்லை. பட் ஆன்லைனில் அமேசான்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ நான் கூட ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். ஸோ நானும் வந்து பார்த்திங்கன்னா மந்திக்கு அப்படியே வந்து தாளித்து விட்டாச்சு. ஸோ நம்ம பரட்டி வந்த சிக்கன் இருக்கு இல்லையா, ஸோ அப்படியே அதில் போட்டு நல்லா கொதிச்ச உடனே அந்த சிக்கனை மட்டும் நம்ம வந்து வெளியே எடுத்துடணும். எடுத்துகிட்டு அந்த தண்ணி இருக்கு இல்லையா, ஸோ அந்த தண்ணியில் அப்படியே நம்ம ஊற வச்ச ரைஸை அப்படியே போட்டு தம் போட்டுட்டோம் அப்படின்னா மந்தியும் ரெடி ஆகிடும். பிரியாணி விட பார்த்திங்கன்னா இந்த மந்தி வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ அந்த மசாலாஸ் இருந்தால் போதும், டக் டக்குன்னு பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம அந்த தண்ணியிலேன்னு வேக வச்சோம் இல்லையா, அந்த சிக்கனை அப்படியே எடுத்து இப்போ நம்ம அரைச்ச மசாலா கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் லெமன் ஜூஸ் போட்டு இந்த மாதிரி பரட்டி வச்சுட்டு அவன் இல்லை, கேஸ்லேயே நீங்கள் தந்தூரி மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா பேனில் கொஞ்சம் 65 மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பொரித்து எடுத்துகிட்டு அதை அப்படியே கேஸ் ஆன் பண்ணி நம்ம வாட்டி எடுப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நெருப்பில் வாட்டி எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக வந்து அந்த தந்தூரி ஃபீல் கொடுக்கும். நீங்கள் கடையில் அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவரோடு நீங்கள் சாப்பிடுவீங்களா, அந்த ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். நான் எப்போவுமே அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுவேன். ஸோ என்கிட்டே அவன் இல்லையா, ஸோ நான் வந்து அந்த மாதிரி தான் கேஸ்லேயே வாட்டி எடுத்துப்பேன். ரொம்ப சூப்பராக வரும். அண்ட் ரைஸுக்குமே உங்களுக்கு வந்து அந்த ஸ்மோக்கி ஃபீல் வரணும் இல்லையா? ஸோ அதுக்காக ஒரு சின்ன கறி துண்டை உள்ளே வச்சு நெய் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோன்னா ரைஸுமே நல்லா ஸ்மோக்கி ஃப்ளேவரோட சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ அவ்வளோதான், நாங்களும் அன்றைக்கி சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. Vlog அப்படியே நெக்ஸ்ட் டேவோட கண்டினியூ ஆகுது. ஸோ மண்டேன்றதுனால ஹஸ்பண்ட் வந்து ஒர்க் போயிட்டாங்க. ஸோ அவங்க போனதுக்கப்புறம் நானும் ஐயாசும் அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டில் பெருசாக எந்த வேலையும் இல்லை. ஸோ எனக்கு எப்போல்லாம் வீட்டில் வேலை இல்லையோ அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு வந்துடுவேன். ஸோ அம்மா வீடு நான் உங்களுக்கு ஆல்ரெடி காட்டியிருப்பேன். அந்த பக்கத்தில் ஸ்கூல் இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும் அங்கே வெளியே. அண்ட் வந்தோடனே அம்மா ஒரு காஃபி போட்டு கொடுத்தாங்க. ஸோ அப்படியே ஒரு குட்டி குட்டி ப்ரெட் இருந்துச்சு. ஸோ அதை அப்படியே தொட்டு சாப்பிட்டுட்டு கீழே அம்மா வீட்டுக்கு கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா பாட்டி வீடு இருக்கும். ஸோ அப்படியே இறங்கி கீழே வந்தாச்சு. வந்து பார்த்திங்கன்னா IS படிச்சிட்ருக்காராம். ஐஎஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 3 இயர்ஸ் தான் ஆகுது. நெக்ஸ்ட் இயர்லேருந்து தான் ஸ்கூல் சேர்த்து விடணும். பையனோட சேட்டையை கொஞ்சம் பாருங்களேன்.
அயாசே, அயாசே, என்னாச்சு உனக்கு? அயாசே, அயாசே,
எப்படி ஆக்டிங் பண்றா பாரு அவ.
அயாசே, தண்ணி தெளிங்க, தண்ணி தெளிங்க. எந்திரி, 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 எந்திரி. அயாசே, அயாசே.
என் தங்கச்சி கூட சேர்ந்து அவன் வந்து விளையாடிட்டு இருந்தான். அவர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாராம். அவங்க என் தங்கச்சி வந்து எழுப்புறாங்களாம், அவர் எந்திரிக்க மாட்டாராம். அந்த அளவுக்கு ஒரு ஆக்டிங் பண்ணுறா இந்த வயசுலேயே. இப்போவே இப்படி இருக்கணும், வளர வளர இன்னும் என்ன சேட்டை பண்ண போகிறான்னு தெரில. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர வாலாக இருக்கான். சேட்டையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகிடுச்சு. கிச்சனில் பார்த்திங்கன்னா குக்கிங் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அன்றைக்கி வந்து மீன் பொரிச்சிட்டு மீன் குழம்பும் அப்புறம் வந்து சவுச்சவ் இருக்கும் இல்லையா, ஸோ அதை வச்சு கூட்டு பண்ணியிருந்தாங்க. ஸோ எங்கள் வீட்டில் வந்து 2-3 ஸ்டைலில் வந்து மீன் குழம்பு வைப்பாங்க. அன்றைக்கி வந்து தேங்காய் அரைச்சி மீன் குழம்பு வச்சுருந்தாங்க. ஸோ அது எப்படின்ட்டு நான் குயிக்காக சொல்லிடுறேன். ஸோ ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி இருக்கும் இல்லையா, ஸோ அதை கரைச்சி எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அரைச்சி வச்சது இல்லைன்னா ஆச்சி குழம்பு மிளகாத்தூள் இருக்கும் இல்லையா, ஸோ அது சேர்த்துக்கலாம். அதை ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டாக அரைச்சி அதில் சேர்க்கணும். அப்புறம் அது கூடவே கொஞ்சம் தேங்காவை நல்லா திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். அப்புறம் என்ன, ஒரு வாணல் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம். ஸோ இதெல்லாம் தாளிப்புக்காக அப்படியே சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பூண்டு நெசுக்கி அதில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஒரு 2 வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நிறைய காரம்லாம் இருக்காது, ரொம்ப மைல்டாக அண்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் அரைச்சி சேர்க்கும் போது இந்த மீன் குழம்போட டேஸ்ட் வந்து. ஸோ வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் ஒரு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துக்கிட்டு இது கூட வந்து சும்மா கம்மியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்தா போதும். ஏன்னா மோஸ்ட்லி வந்து இதுக்கு வந்து காரம்லாம் அவ்வளோவா இருக்காது, நல்லா மைல்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ மிளகாத்தூள் வந்து அப்படியே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புளி கரைசல் அப்படியே இதில் சேர்த்துக்க வேண்டியதான். இது வந்து ரொம்ப ஈஸி, ஒரு கொஞ்ச நேரத்தில் டக் டக் டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த புளிக்கரைசல், அது கூட ஒரு 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. நான் அதை சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். ஸோ அவ்வளோதான். இது கொஞ்சம் கொதி வர ஸ்டேஜில் நம்ம எந்த மீன் வேணாலும் இதில் சேர்த்துக்கலாம். ஸோ அன்றைக்கி வந்து நாங்கள் வந்து கவலை மீன் தான் சேர்த்துருந்தோம். ஸோ சேர்த்துட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சோம் அப்படின்னா நல்லா வந்து அந்த கொதி வந்திருக்கும் மீன். ஸோ நல்லா அந்த மீன் கொதி வந்த ஸ்டேஜில் நம்ம மாங்காவும் சேர்த்து அதில் போட்டுக்கலாம். மாங்காய் வேணுன்னா மாங்காய் போட்டுக்கலாம், இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ நாங்களும் அன்றைக்கி மாங்காய் சேர்த்துருந்தோம். ஸோ சேர்த்துட்டு நல்லா ஸ்லோவாக அப்படியே குக் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ரெடியாக இருந்துச்சு. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட இது வந்து கொடுக்கலாம். பெருசாக வந்து காரம் இருக்காது, அண்ட் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அண்ட் வந்து அதுக்கப்புறம் சவுச்சவ் கூட்டு பண்ணியிருந்தாங்க. ஸோ அதோட ரெசிபியுமே கட்டுறேன், அதுவுமே ஈஸி தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு அதில் வந்து சவுச்சவை குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி அதில் சேர்த்துட்டு அது கூட ஒரு வெங்காயம் அதுவுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்க்கணும். ஒரு பச்சை மிளகாவை 2ஆக கட் பண்ணி சேர்த்தாச்சு. இந்த மாதிரி டைப்பில் வந்து சவுச்சவ் மட்டும் இல்லை, நம்ம எந்த காயில் வேணாலும் இந்த மாதிரி கூட்டு பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. டக் டக்குன்னு எல்லாத்தையும் ஒரே சட்டியில் போட்டோமா அப்படியே கிண்டி அடுப்பில் வச்சு வேக வச்சு எடுத்தோம்னா வச்சுக்கோங்களேன், சட்டுன்னு ரெடி ஆயிடும். ஸோ வெங்காயம் போட்டோம் இல்லையா, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துட்டு அப்புறம் அது கூடவே உப்பு சேர்த்துலாம். சேர்த்துட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்து அடுப்பில் வச்சு வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா அந்த காய் வேகிற அளவுக்கு மட்டும் நல்லா வேக வச்சு எடுத்தால் போதும். ஏன்னா பருப்பு ஆல்ரெடி வேக வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதனால் காய் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 10 மினிட்ஸில் வந்து நல்லாவே அது வெந்துடும் காய். ஸோ அவ்வளோதான், நம்மளோட கூட்டம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு தான் வந்து ரெடி பண்ணோம். அதுக்கு குட்டி வாணல் வச்சுட்டு அதில் எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், அவ்வளோதான் தாளிப்புக்கு. ஸோ அப்படியே வந்து அதை அப்படியே தாளித்து இந்த கூட்டு எடுத்து அதில் கொட்டிட்டோம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், சூப்பராக வந்து ஒரு சவுச்சவ் கூட்டும் ரெடி ஆகிடும். கூட்டு ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி நல்லா விடணும். ஒரு கொதி விட்டோடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பராக இருக்கும் இந்த கூட்டு. எனக்கு வந்து இது ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால தான் அன்றைக்கி அம்மா பண்ணியிருந்தாங்க. ஸோ அவ்வளோதான், எல்லோரும் வந்து சமைச்சு எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அன்றைக்கி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களும் மறக்காமல் இந்த மீன் குழம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படியே சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கத்தையும் போட்டுட்டு ஈவினிங் போல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வெளியே வந்து உட்காந்துருந்தோம், அம்மா வீட்டுக்கு வெளியே. ஸோ இங்கே வந்து பெரிய வராண்டா இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும் விளையாடுறதுக்கு பசங்களுக்கு. அண்ட் பின்னாடி வந்து ஒரு ஸ்கூலுமே இருக்கும், பாய்ஸ் ஸ்கூலு. நல்லா சூப்பராக இருக்கும் இங்கேருந்து உட்காந்து வேடிக்கை பார்க்குறதுக்கு. அண்ட் காற்றுமே வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் நல்லா சூப்பராக அடிச்சிட்ருக்கும். அண்ட் அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆச்சுல, ஸோ காஃபியும் போட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ காலையில் ஈவினிங் கரெக்டாக வந்து அம்மா வீட்டுக்கு வந்து வச்சுக்கலாம், இந்த காஃபி வந்துடும் டைமிங்க்கு, சாப்பாடு காஃபி எல்லாம் வந்துடும். இதே நம்ம வீட்டில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த காஃபி போடுறதுக்கு ஒரு சோம்பேறி, சரி நமக்காக அதை வேற போட்டு குடிக்கணுமா அப்படின்ட்டு இருக்கும். காஃபியை குடித்து முடிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க, வாமா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு. சரி எப்படியும் வீட்டுக்கு வந்து தானே ஆகணும். அம்மா வீட்டில் அன்றைக்கி ஃபுல்லாக ரெஸ்ட்டில் தான் இருந்திருப்போம். பட் இருந்தாலும் வீட்டுக்கு வந்தோடனே ஒரு சோம்பேறி ஆகிடும், ஐயோ நைட்டு டிஃபன் வேறு செய்யணுமான்னு. ஸோ நம்ம அப்படிலாம் நினைக்கும் பொழுது நம்மளுக்கு கை கொடுக்குறது தான் அந்த தோசை மாவு. டக்குன்னு ஒரு 2 தோசையை ஊற்றினோமா, சட்னி அரைச்சோமா, சாப்பிட்றலாம். ஸோ அன்றைக்கி அப்படி தான் வந்து ஒரு சட்னியை தக்காளி சட்னி அரைச்சேன், தோசையை ஊற்றியாச்சு, 2 பேரும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ அன்றைய டே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.